ஒரு மனிதனின் கண்ணீர் 1000 ஆண்டுகளாக உலகை உருக வைத்தால் அந்த கண்ணீரின் பெயர் திருவாசகம். மன்னன் பிறகு மாணிக்கவாசகர் அரச வாழ்வை முற்றிலும் துறந்தார். அவர் பயணம் தொடங்கினார். கோயில் தோறும் கண்ணீர் தோறும் சிவனுக்கான பாடல்கள் பிறந்தன. அவையே திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அவர் பாடிய சொற்களில் அகந்தை இல்லை, சுத்தமான பக்தி மட்டுமே. சிதம்பரத்தில் நடராஜன் முன் அவர் பாடினார். அந்த இறுதி பாடலில் அவரது உடல் ஒளியாக மாறியது. சிவனுடன் மாணிக்கவாசகர் ஒன்றினார். அவர் மனிதன் இல்லை, அவர் பக்தியின் வடிவம். திருவாசகம் வாழும் வரை மாணிக்கவாசகர் வாழ்வார். ஒரு மனிதனின் கண்ணீர் 1000 ஆண்டுகளாக உலகை உருக வைத்தால் அந்த கண்ணீரின் பெயர் திருவாசகம். மன்னன் பிறகு மாணிக்கவாசகர் அரச வாழ்வை முற்றிலும் துறந்தார். அவர் பயணம் தொடங்கினார். கோயில் தோறும் கண்ணீர் தோறும் சிவனுக்கான பாடல்கள் பிறந்தன. அவையே திருவாசகம். திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அவர் பாடிய சொற்களில் அகந்தை இல்லை, சுத்தமான பக்தி மட்டுமே. சிதம்பரத்தில் நடராஜன் முன் அவர் பாடினார். அந்த இறுதி பாடலில் அவரது உடல் ஒளியாக மாறியது. சிவனுடன் மாணிக்கவாசகர் ஒன்றினார். அவர் மனிதன் இல்லை, அவர் பக்தியின் வடிவம். திருவாசகம் வாழும் வரை மாணிக்கவாசகர் வாழ்வார்.